இலங்கையில் உதயமாகியது கனவுகளின் நகரம். என்ன அது கனவுகளின் நகரம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அண்மையில திறந்து வைக்கப்பட்ட சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஹோட்டல் வளாகத்தை தான் இப்படி நாங்க சொன்னோம். அது இன்று பேசு பொருளாக மாறி இருக்கிறது. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் எதற்காக பேசு பொருளாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா, இலங்கையில இதுவரை முதலீடு செய்யப்பட்ட மிகப்பெரிய தனியார் முதலீட்டு திட்டமாக இந்த திட்டம் அமைஞ்சிருக்குது. அதாவது ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த திட்டத்துக்காக முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அதை இலங்கை ரூபாவில் பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முதலீடை யாரப்பா செஞ்சது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அது யார் தெரியுமா? இலங்கையில மிக முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான ஜோன் கீல்ஸ் ஹோல்டிங் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனமும், அதே மாதிரி சீனாவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய மெல்கோ ரிசோர்ட் அண்ட் என்டர்டைன்மெண்ட் நிறுவனமும் ஒன்றிணைந்து தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஜோன் கீல்ஸ் நிறுவனம் இலங்கையில முன்னணி நிறுவனமா இருக்குது. அது மாத்திரமல்லாம உலக அரங்கிலும் கூட இந்த நிறுவனம் ஒரு சிறந்த வர்த்தக நிறுவனமாக காணப்படுது. அதே மாதிரி நான் சொன்ன இந்த சீனாவை தளமாக கொண்ட மெல்கோ நிறுவனமும் கூட சீனாவில் மாத்திரமல்ல, ஆசிய நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இந்த மிகப்பெரிய இரண்டு நிறுவனங்களும் ஒன்றிணைந்து இந்த மெகா ப்ரொஜெக்டை இலங்கையில ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்று சொன்னா சாதாரண ஹோட்டல் வளாகம் கிடையாது. அதாவது தெற்காசியாவிலே மிகப்பெரிய ஒன்றிணைந்த ஹோட்டல் வளாகமாக இது அமைந்திருக்கிறது. அதாவது செவன் ஸ்டார் ஹோட்டல் வளாகமாக இது அமைஞ்சிருக்குது. இதுக்குள்ள நிறைய சிறப்பு அம்சங்கள் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட அறைகள் அங்கே காணப்படுகிறது. இந்த அறைகளில் அறுநூற்றி எண்பது அறைகள் லக்ஸரி, அதாவது சொகுசு அறைகளாக காணப்படுகிறது. இந்த அறைகளை சினமன் லைஃப் தன்னகத்தை கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாம இன்னும் நூறுக்கும் மேற்பட்ட அறைகளை மெல்கோ நிறுவனம் தன்னகத்தே வச்சிருக்குது. இப்படி மெல்கோ நிறுவனம் தன்னகத்தே வச்சிருக்கக்கூடிய இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அறைகள் அதிசொகுசு, அதாவது சூப்பர் லக்ஸரி என்று சொல்லக்கூடிய அறைகளாக காணப்படுகின்றன. இருபத்தி நான்கு மாடிகளை கொண்ட இந்த கட்டிட வளாகத்திற்குள் தொடர் மாடி குடியிருப்புகளும் இருக்கின்றன. அது மாத்திரமில்லைங்க, இது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் பல்வேறு வகையான உணவு பழக்க வழக்கங்கள் காணப்படுகின்றன. அந்த உணவு வகைகளை இந்த ஹோட்டல் வளாகத்தில் பல்வேறு ரெஸ்டாரண்ட்டுகளில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினேழு ரெஸ்டாரண்ட்டுகள் இந்த கட்டிடத்துக்குள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று ஷாப்பிங் மால்கள், இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. விசேஷமா உலக தரம் வாய்ந்த கேசினோ இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் வளாகத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்றது இன்னும் ஒரு சிறப்பு அம்சமாக காணப்படுது. இந்த ஹோட்டல் வளாகம் த்ரீ டி வடிவில் அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது த்ரீ டி வடிவமைப்பில் இது அமைக்கப்பட்டிருக்க காரணத்தால அந்த ஹோட்டலுக்குள்ள இருந்து கொழும்பு நகரம் முழுவதையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுது. இது ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
அதே மாதிரி அண்மையில் இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்ட தாமரை கோபுரம் இலங்கையினுடைய, அதாவது கொழும்பினுடைய அடையாள சின்னமாக காட்சியளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஹோட்டல் வளாகமும் இலங்கையின் அடையாள சின்னமாக அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. எனவே நீங்களும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்குள்ள போய் இந்த அனுபவங்களை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இப்போ காணப்படுது.